நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை சிவாய் நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திர மாசம் ராகு கேது பெயர்ச்சி இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது என்ன பலவீனம் போகுது பொதுவா ராகுன்னு கேட்டாவே யோகக்காரகன் போகக்காரகன் சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கெட்டக்கூடிய ஒரு தன்மையும் கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும் விலை உயர்ந்த மோட்டர் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியதுதான் ராகு கேது ஒரு பொதுவா பாத்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு நல்ல கல்வியை கொடுப்பாரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு பொதுவா ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறைய கொடுப்பாரு இடம் பொருள் ஏவல் இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டுல ராகு பகவான் பயிற்சி இருந்தா இருந்துச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறத பார்க்கலாம் பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்கேன் என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய தான் கேது அப்ப ராகு பகவான்னா முன்னோர் ராகு பகவான்னா குலதெய்வம் இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்னு சொல்லுவார் சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிற்கிறியா நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கு இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம் அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன் இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே அன்பாள் நான் உன்னை அடிப்பணிவேன் என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றினு இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே என்னன்னா ஒரு சின்ன தாம்பளத்தட்டு அந்த தாம்பளத்தட்டுல முப்பது ரூபாய்க்கு கிராம்பு முப்பது ரூபாய்க்கு பச்சைக்கற்பழம் முப்பது ரூபாய்க்கு ஏலக்காய் கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை வெத்தலை ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய் கழிப்பாக்கு பதினோரு வாழைப்பழம் ரெண்டு ஆப்பிள் ரெண்டு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க கோயில் வாசல்ல மூணு குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சு மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம் ஏலக்காய் கிராம்பு கல்லுப்ப போட்டு அதுக்கு மேலே மூணு குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலராக நெத்தியில் வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்கள் என்ன நினச்சி வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ நூற்றுக்கு நூறு நடக்கும் வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு பெருமாள் கோயிலில் பழைய காலத்து பழைய பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்குது அந்த அரச மரத்தாண்ட ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் உங்கள் ஆசைகள் உங்கள் தேவைகள் என்ன விஷயத்துக்காக படிப்புக்கு வேலைக்கு கல்விக்கு கா திருமணத்துக்கு காதலுக்கு குடும்பத்தில் நோய்க்கு நொம்பலம் எதுவாக இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்தில் சரியாகும் கோயில் வாசலை எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன் ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க நூற்றுக்கு நூறு உங்களுக்கு நல்லதே நடக்கும் வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தால் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும் அதாவது சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு யோகமும் சாதாரண ஒரு வேலை இருக்கிறவங்களுக்கும் வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன் விருச்சகராசி ராசிக்கு நாலாவது வீடு கும்பராசி ராகு பயிற்சி இப்படி ராகுகேது பயிற்சியுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்காரங்களுக்கு நிறையவே இருக்கு இவள் நாளா பட்ட துன்பம் இத்தனை வருடங்களா பட்ட கஷ்டம் தலை தூக்க முடியாத அளவுக்கு கடன் நோய் வறுமை பயம் சத்ரு எதிரி இன்னல் இப்படி துயரங்களுக்கு ஆள்பட்டிருந்த விருச்சகராசி நேயர்கள் இனிமே நல்லா இருக்க போறீங்க இனி வரும் காலம் இந்த ராகு ராகுகேது பெயர்ச்சியோடைய அமைப்பு இனிமே உங்களுக்கு நல்லது கொடுக்க போகுது ராசி பொதுவாவே செவ்வாயோட ஆதிபத்தியம் நீங்க பிடிச்சிக்கணும் பழனி முருகனையும் வடபழனி முருகனையும் ஏதாவது ஒரு வடபழனி கிழமை சஸ்தி பார்த்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெளியே நின்னு கோபுரத்தை கையெடுத்து கும்பிட்டு என்னுடைய படிப்பு நல்லா படிக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் கல்யாண காட்சிகள் நடக்கணும் குடும்ப இருக்கணும் பிள்ளைங்களுக்கு சுபகாரியம் பண்ணணும் வேலையில மேன்மை கிடைக்கணும் காசு பணம் சம்பாதிக்கணும் அரசு அரசியல்லையும் ஆதங்கம் கிடைக்கணும் செய்தொழிலையும் லாபம் கிடைச்சு பதவிகள் கிடைக்கணும்னு வடபழனி முருகனை பரிபூர்ணமா வேண்டிட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு யோகம்தான் நல்ல சூப்பர் இடத்துல இருக்காரு ராகு பகவான் செவ்வாயும் சனியும் ஒரே மாதிரி பலனை கொடுக்கக்கூடியவங்க உங்க சொத்து பத்து பிரச்சனை எல்லாம் சரியாக போகுது வம்பு தும்பு வழக்குலந்து வெற்றி அடைய போறீங்க கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்படுத்தி இருந்த கலகங்கள் விட்டு விலக போகுது கணவன் மனைவி ஒற்றுமையா வாழக்கூடிய ஒரு தன்மை நிறைய சொல்லலாம் ராசிக்கு ஆனா முறையா காலத்துல யமகண்டத்துல ராகு பகவான வழிபட்டுக்கிட்டு வந்துட்டு வந்தீங்கன்னா யமகண்டத்துல கேட்டு பகவான வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா சென்னை வாசிகளா இருந்தாலும் சரி எந்த ஊரா இருந்தாலும் வடபழனி முருகன் கோயிலுக்கு ஒரு நாள் விசிட் பண்ணுங்க நல்லா வழிபடுங்க உங்கள் வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உச்ச நிலையில் போகும் இருபத்தி ஆறு வரைக்கும் வாழ்க்கையை தெளிவாக பிடிச்சிக்கிட்டு சூட்சமங்களோட கடவுளை வேண்டி பண்ணணும் என்னென்ன நேரத்தில் எந்தெந்த காரியங்கள் நம்மளுக்கு நடக்கணுமோ அதை முறையான வழிபாடு செவ்வாய்க்கு அதிபதியான வடபழனி முருகனும் பழனி முருகனும் ஒரே மாதிரி பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம் ஆறுபட முருகன் இல்லாமல் ஆறாயிரம் முருகன் கோவில்கள் இருக்குது இருந்திருந்தாலும் இந்த கோயிலுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது முறையாக வழிபடுங்க அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சொத்து இப்படி வீண்டான விவாதங்கள் செய்தொழில லாபங்கள் இல்லாமல் நஷ்டப்பட்டது கஷ்டப்பட்டது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் யோகந்தான் கேது பயிற்சியும் யோகம் கொடுக்குது சனிப்பெயர்ச்சியும் யோகம் கொடுக்குது குரு பயிற்சியும் உங்களுக்கு யோகம் இருக்குது இருந்திருந்தாலும் இன்பத்தை செய்யக்கூடிய ராகு பகவான் புதுசா கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு வீடு மன மாளிகை வாங்க யோகம் இருக்கு ஆனா கணவன் மனைவி இரண்டு பேரும் கருத்துள்ள மனையில கழகங்கள் ஏற்படாம ஒன்றடன் இருந்து இருந்திருந்தா மட்டும்தான் யோகம் பல பேருக்கு கல்யாணம் ஆகாம நடந்துகிட்டு இருக்கோம் அந்த யோகமும் உங்களுக்கு இருக்கு காலங்காலத்துல கல்யாணங்கள் நடக்கும் உங்க கஷ்டம் எல்லாமே விலக போகுது நிறைய சொல்லலாம் ராசிக்கு ஏன்னா பட்ட துன்பத்துக்கு வந்து பிராயத்தமே பண்ண முடியாது சூசைட் அட்டம் கூட பண்ணியிருந்துருக்கணும் அதில் கூட முருகக்கடவுள் உங்களை காப்பாற்றி விட்டுருப்பாரு வெயிட் பண்ணு நல்ல நேரம் வருது இனிமே உனக்கு யோகந்தான்னு சொல்லுவார் முருகனை பிடிங்க வடபழனி ஆண்டவரை பரிபூர்ணமாக நினைங்க எந்த தெய்வத்தையும் தெளிவாக வழிபடுங்க திக்கற்றவனுக்கு தெய்வந்தான் துணை யாரும் உபயோகப்பட மாட்டாங்க ஆனால் மனித ரூபத்தில் உங்களுக்கு உபயோகப்படுவாங்க நல்ல நல்ல நண்பர்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இது நல்ல நேரம் நல்ல வருஷம்னு சொல்லலாம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொதுவாகவே வந்து ஒரு அற்புதமான இயர் இந்த வருஷத்தை நம்ம பயன்படுத்திக்கிங்க நீங்க பாலகன்னு சொல்லக்கூடிய அழகுன்னு சொல்லக்கூடிய முருகனை தான் நீங்க வழிபட்டுக்கிட்டு வரணும் ஒரு சின்ன போட்டோ வாங்கிக்கிங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ கடையில் ஒரு ஃபோட்டோ வாங்கிக்கிங்க அந்த ஃபோட்டோவை வர முடியாதவங்க அதை வச்சு வழிபட்டுக்கிட்டு வாங்க இப்படி சின்ன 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 வழிமுறைகள் கோயிலுக்கு போகும்போது இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு துணி செருப்பு சால்வை பெட்ஷீட்டு கொடை இல்லாதவங்களுக்கு கொடுங்க தெளிவான வழிமுறை வழிபாட்டில் விருச்சக ராசிக்காரங்களுடைய பிரச்சனைகள்லாம் போகுது ஏகப்பட்ட பிராபலத்தில் இருந்தீங்க எல்லாமே சரியாக போகுது வடபழினியை பிடிச்சிக்கோங்க தெளிவான சக்தி கிடச்சி எல்லாருக்கும் மேலும் மேலும் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுபிக்ஷம் கிடைக்கணும் ஐஸ்வர்யம் கிடைக்கணும் கடாட்சியம் கடைச்சு மேலும் மேலும் சிறப்பா வரணும் சிவாய நம்ம பொதுவா இந்த ராகுபகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் தான் கொடுக்க போகுது நீங்க என்ன பார்க்கணும்னா வடபழனி முருகன் கோவிலில் கொலத்தாண்டை எங்கேயாவது அமைதியா உட்காந்துருப்பேன் தியானத்துல ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க உங்க ஆசைகள் தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகும் இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன் இப்படி அங்க வச்சே நான் பார்த்தாலும் இந்த மஞ்சள் ருத்ராட்சம் ரட்ச ஏதாவது ஒன்று கொடுப்பேன் காசெல்லாம் கிடையாது உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் இருக்கணும் அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை நல்ல படிப்பு வீட்டில் சொந்த அமைப்பில் ஒரு உத்தியோகம் முயற்சிகள் வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லி வாங்க உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க முருகனுக்கு ஆறுபட வீர் இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயில ஒரு சக்தி இருக்கு கோயில சாமி பாக்குறதுக்கு முன்னே கோயில் கொடிமரம் பார்த்துட்டு கொடிமரத்துல இருந்து பலிபீடம் பார்த்துட்டு மேல முருகன் வள்ளி தெய்வானைய கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்குத்தான் வர முருகான் வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுத்தி வரும்போது பதினெட்டு சித்தர்களுடைய போட்டோ இருக்கும் ஸ்டாச்சு இருக்கும் அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும் ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும் இதெல்லாம் பார்த்து பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன் ரெண்டு மஞ்சள் வாங்கிட்டு போங்க உங்களுக்கு எந்த குறையும் வராது எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் சிவாய நம்ம